jayam ravi ஆர்த்தி ரவி வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறதா வந்து ஒரு நியூஸ் வந்து அடிபட்டுட்டு இருக்கு. அது உண்மையா? எதனால இந்த மாதிரி ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி அடிக்கடி வந்து விவாகரத்து நடந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சமாக இருந்தால் தான் இங்கே இதில் ஜொலிக்க முடியும். அதே போல் சுக்கிரன் எந்த அளவுக்கு உச்சமாக இருக்கிறோமோ அதே மாதிரி ராகு ஒரு சைடில் அந்த அந்த அவரோட மறைமுகமாக அவர் பண்ண வேண்டிய வேலையை பார்ப்பாங்க. இந்த சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தாக்கா சீரழிவு ஏற்படும். ஜெயம் ரவியும் ஆர்த்தியோட இந்த பிரிவுங்கிறது இப்போ சொன்னாங்க. நான் காலையில் உட்காந்து நம்ம பிரச்சனை பார்க்கும்போது அது உறுதியாக தான் தெரியுது. இது முன்னாடியே கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. புருஷனை என் கட்டுப்பாட்டில் வைக்கணும், இந்த பிரச்சனை நீக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுங்க. உங்கள் புருஷனை உங்கள் சொல்லுக்கும் உங்கள் அன்புக்கும் அடிமையாக்கி நீங்கள் காலம் ஃபுல்லாக இந்த விவாகரத்தோ இல்லை இந்த பிரிவுங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் செய்யலாம் இல்லையா? உங்களுக்கான அந்த பிரிவுங்கிற ஒரு விஷயம் வேண்டாம். அதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், வேண்டாம். இது உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கோ.
கேள் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி பழிவு மட்டும் வணக்கம்.
சார், இப்போ இந்த சினிமா துறையில் வந்து இந்த விவாகரத்து அப்படின்னு ஒரு பேரே வந்து அடிக்கடி வந்து வந்துக்கிட்டே போயிடுது. ஒவ்வொருத்தவங்களும் வந்து விவாகரத்து ஆகிட்டே இருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்குது, இவங்களுக்குள்ள எதுக்கு விவாகரத்து நடக்குது அப்படின்னு. தனுஷ் ஐஸ்வர்யா, அதே மாதிரி ஜிவி பிரகாஷ் சைந்தவி, இப்போ வந்து jayam ravi ஆர்த்தி ரவி வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறதா வந்து ஒரு நியூஸ் வந்து அடிபட்டுட்டு இருக்கு. அது உண்மையா? எதனால இந்த மாதிரி ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி அடிக்கடி வந்து விவாகரத்து நடந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விவாகரத்துங்கிறது ஒரு பெரிய விஷயமாகி போச்சு. அது தினம் தினமாக விவாகரத்துங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி அரசியலும் சரி, மற்ற விஷயத்துலையும் சாமானியனும் சரி, இன்றைக்கி கோர்ட்டு நாடி இந்த விவாகரத்துக்குன்னு வந்து நிற்கிறாங்க. இங்கே எங்கே ஏன் பேசும்படும் பொருளாக இருக்குது அப்படின்னாக்கா, சினிமா துறைங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக, அதாவது இந்த சினிமா துறையை வச்சு அரசியலுக்கு வந்த காலம்லாம் இருக்குது. இன்றைக்கி அரசியலில் மாற்றத்தை கொண்டு வந்தது ஒரு சில விஷயத்தை, சுதந்திரத்துக்கெல்லாம் ஒரு சில விஷயத்தை சொல்கிறதுக்கு, மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த சினிமா துறை பயன்பட்டது. இன்றைக்கி அந்த சினிமா துறையை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டியது மக்களுக்கு விவாகரத்துங்கிற ஒரு விஷயத்த இன்றைக்கி அதை ஒரு ஃபேஷனாக சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. மக்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுத்த இந்த சினிமா இன்னைக்கு கெட்டதையும் இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தையும் இன்னைக்கு வளர்ற நவநாகரிகத்தில் உள்ள ஜெனரேஷனுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கு. இதை ஒரு ஃபேஷனாக அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே என்ன ஒரு பெரிய பிரச்சனை சினிமா துறையில் தொடர்ந்து இந்த மாதிரி விவகாரத்துக்கு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இங்கே புரிதல் இல்லாதது ரெண்டு பேருக்குமே. இப்போ தான் சமீபத்தில் நம்ம அந்த ஜிவி பிரகாஷ் சைந்தவி விஷயத்தை பற்றி பேசுகிறோம். நான் மற்ற இவங்களை பற்றி கூட நான் அந்தளவுக்கு நான் அக்கறைப்பட்டதே கிடையாது. ஏன்னு கேட்டாக்க, ஜிவி பிரகாஷும் சரி, அந்த பையனை பற்றி அவன் ஒரு தங்கமான பையன், அந்த பொண்ணு சைந்தவி பொண்ணு, அந்த பொண்ணுன்னு பார்த்தா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இவங்க திடீர்னுட்டு இந்த மாதிரியான ஒரு விவாகரத்து அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே வரும்போது அவங்களுக்கு வேணால் அது ஈஸியாக தெரியலாம். அதை சார்ந்து இருக்கிறவங்களுக்குள்ள மற்றவங்களுக்கும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கும் இவங்கள அதாவது ஒரு குடும்பமாவோ இல்லைன்னா மற்றவங்க அவங்க எப்படி நினச்சிருப்பாங்க. இப்போ எனக்கே அவ்வளோ ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்குன்னா அவங்க சார்ந்து இருக்கவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். இப்போ அப்போ அவங்களுக்கான நம்ம ஒரு சில தீர்வை நம்ம அந்த இதில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதை சார்ந்து இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து இப்போ புதுசாக இப்போ ஒரு விஷயம் முளைச்சிருக்கு. என்னென்னா தினம் தினம் வந்து சினிமா துறையில் விவாகரத்து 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது காரணம் இங்கே புரிதல் இல்லாது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சுக்கிரன் உச்சமாக இருந்தால் தான் இங்கே இதில் ஜொலிக்க முடியும். அதே போல் சுக்கிரன் எந்த அளவுக்கு உச்சமாக இருக்கணும் அதே மாதிரி ராகு ஒரு சைடில் அந்த அந்த அவரோட மறைமுகமாக அவர் பண்ண வேண்டிய வேலையை பார்ப்பாங்க. இந்த சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தாக்கா சீரழிவு ஏற்படும். அதாவது சீரழிவு தான் இங்கே மெயின் காரணமே. அப்போது இந்த சீரழிவுங்கிறது எங்கேருந்து ஆகுது? இந்த மாதிரியான அதாவது கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி ஒரு சில நடிகர்கள் ஒரு சில தவறான ஒரு நடவடிக்கையோ இல்லை அவர்கள் சார்ந்து பயணிக்கிறவங்க ஒரு தவறான வழியில் கொண்டே விடுறதோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ யாராவது நினச்சிருப்போமா, இப்போது நம்ம ஷாருக்கான் அவர் அந்த அளவுக்கு உச்சந்தொட்ட ஒரு நடிகர், இந்தியாவை உலகமே போற்றக்கூடிய நபர். அவரோட பையன் பார்த்தீங்கன்னா ஒரு போதைங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்தில். அது போல் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் குடும்பத்துக்கு இவர் உலகமெச்சும் ஒரு நடிகராக இருந்தார், உலகம் போற்றும் நடிகராக ஒருத்தராக இருந்தார். இப்போ அவர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தனுஷ் ஐஸ்வர்யாரோட அவங்களோட அந்த பிரிவு விவாகரத்து, அதாவது இவங்க வந்து அவங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது அவங்க செஞ்சது சரியாக இருக்கும். ஆனால் இங்கே அவங்கள ஒரு பெரிய பிம்பமாகவும் அவங்கள பல பேர் கொண்டாடுற ஒரு நடிகராக இருக்கும் போது நீங்கள் உங்களை பல பேர் ஃபாலோ பண்ணுறான். நீங்கள் ஒரு சிகரெட்டை தூக்கி போட்டால் அதை பிடிக்கிறதுக்கும் இல்லை ஒரு நீங்கள் என்ன ஸ்டைல் பண்ணுவீங்களோ அதை பின்பற்றுறதுக்கும் இன்னும் பல விஷயத்தை இங்கே நல்லது யாரும் டக்குன்னு எடுத்துக்கிறானோ இல்லையா, கெட்டதை இங்கே பல பேர் பின்பற்றுறதுக்கு ரெடியாக இருக்கான். இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் மக்களுக்கு நீங்கள் விதைச்சிட்டு போகிறீங்க விவாகரத்துங்கிற ஒரு விஷயத்த. தனுஷ் ஐஸ்வர்யாவோட விஷயத்துலையும் நம்ம பலமுறை சொன்னோம், இது யோசிங்க, இந்த விஷயம் வேண்டாம், விவாகரத்து வேண்டாம், ரெண்டு பேரும் ஒத்து போகலாம், இல்லை ரெண்டு மனமும் இப்போது ஒன்றும் இல்லை. அவங்க தனுஷ் அவர்கள் நினச்சிருந்தா கூட இவங்கள மறுபடி இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா ரெண்டு பேருக்கும் புரிதல் இல்லாத நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் வந்து இங்கே ரெண்டு பேருக்கும் பிரிதலுக்கு மெயின் காரணமாக இருக்கும். இப்போ அதில் யாராவது ஒருத்தர் ஒத்து போயிருந்தா கூட இல்லை நான் என் சார்ந்து இந்த மாதிரியான மாதிரி இதில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் ஒரு ஆலோசனையோ இல்லை அதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை முன்னெடுத்துருந்தீங்கன்னா மீறி போனால் 3 நாள் இல்லைன்னா 8 நாளுக்குள்ளே நீங்கள் யாரும் உங்களோட எண்ணங்கள் நோக்கங்கள் நிறைவேறி இருக்கும். அதாவது நல்ல விஷயம், இந்த குடும்பம் சேர்ந்து வாழலாம். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருமே வேணாம்னு நினைக்க போகிறீங்க, யாராவது ஒருத்தருக்கு சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் வந்திருக்கும் இல்லையா? சரி, ஓகே, நம்ம இங்கே விஷயத்துக்கு வருவோம். இப்போ இது சார்ந்து இங்கே கலைத்துறையில் என்னென்னா சுக்கிரனோட ஆதிக்கமும் ராகுவோட ஆதிக்கமும் இங்கே உள்ளுக்குள்ள தலைவிரிச்சு அதாவது உச்சம் தொடுறதுனால இப்போ என்ன ஆகுது, இவங்க அடிக்கடி அதாவது இவங்களோட நட்பு முறையிலையும் சரி, இவங்க பழகுற விதத்துலையும் சரி, ஏதாவது ஒரு விதத்துல ஒரு தவறான விஷயத்துக்காகவோ இல்லை ஒரு கள்ள தொடர்போ இன்னும் அதை சார்ந்த நிறைய விஷயத்துக்குள்ள இவங்களோட வேற ஒரு உலகத்துக்குள்ள இங்கே கொண்டு போகுது. இது என்ன ஆகுது, தன்னோட குடும்பத்தை பார்க்காம தன்னோட குடும்பத்தை பரிதவிக்க விடுறதோ இல்லைன்னா தன் குடும்பத்துக்கும் தனக்குமான இடைவெளி அதிகமாகும் போது இங்கே பிரிதுங்கிற ஒரு விஷயம் வந்து விவகாரத்தை வந்து நிற்கிது. இப்போ அதுக்கு உட்கார்ந்து பேசினாவோ இல்லை அதுக்கு உண்டான ஆன்மீக ரீதியாக ஒரு தேடலை முன்னெடுத்து வச்சாவோ கண்டிப்பாக அதுக்கு உண்டான விடை கிடைக்கும். அதை நீங்கள் யோசிங்க. உங்களை பல பேர் இப்போ பின்பற்றுறாங்க. இந்த உலகத்தில் நல்லது ஒருத்தனை ஈஸியாக போய் சேர்றதை விட கெட்டது மிக ஈஸியாக போய் சேரும். அதனால் யோசித்து கலைத்துறையில் இருக்கவங்க நீங்கள் அதுக்குண்டான விஷயத்தை செய்யுங்க.
சரி, இப்போ உண்மையிலேயே வந்து ஜெயம் ரவியும் ஆர்த்திக்கும் வந்து ஒரு பிரிதல் ஏற்படுமா, இல்லை இது ஒரு வதந்தியா?
இல்லை, இப்போது எனக்கு காலையில் எங்கள் சினிமா துறையில் இருக்கிற என் நண்பர்களே ஒரு சிலர் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போது அடுத்தது இவங்க இப்போ நீ 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க சைந்தவி அவங்க ஜிவி பிரகாஷை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பேசிக்கோமா, என்னப்பா இதுவே இவ்வளோ கஷ்டமாக இருக்கப்ப இவங்க எப்படிப்பா பிரிஞ்சாங்க, இல்லைன்னா அதை சார்ந்து யாராவது ஒருத்தர் நம்ம தொடர்பு பண்ணா கூட அதுக்குண்டான நம்ம விஷயத்தை செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தபோது இன்றைக்கி காலையில் பார்த்தாக்கா இன்னும் இத்தனைக்கும் அவரோட ஜெயம் ரவியோட அப்பாவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்த மனுஷன், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதே போல் அவங்க அண்ணன் வந்து இவங்கெல்லாம் எல்லாமே ஜெயம்ரவி விட்டுருங்க, அவங்க அண்ணன் அவங்க அப்பா இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் வந்தோன்னா அதாவது அந்த சமுதாயம் சார்ந்து அக்கறை உள்ள மனிதர்கள். இப்போ ஜெயம் ரவியும் அந்த குடும்பத்தில் இருந்தவர், நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நான் நம்பலாம். இப்போ என்னென்னா வந்து அதான் நான் பலமுறை நான் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், இந்த உலகத்தில் இந்த ரசிகர்கள் அந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்களாலும் நல்ல கருத்தை சொன்னீங்களாலும் அது ஒருத்தவங்களோட கடைக்கோடி ரசிகனை போய் சேர்றது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் விதைச்சிங்க இல்லை கெட்ட விஷயத்தை பரப்பணும்னு இருந்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக போய் அவங்ககிட்ட சேரும். அவன் அதை தான் முதல்ல கையில் எடுப்பாங்க. நல்லது போய் யார் கையில் எடுக்கிறாங்களோ இல்லையோ, கெட்ட விஷயத்தை கையில் எடுக்கணும்னு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் இப்போ உங்களோட விஷயம் இப்போது ஜெயம் ரவியும் ஆர்த்தியோட அந்த பிரிவுங்கிறது இப்போ சொன்னாங்க. அதை நான் காலையில் உட்காந்து நான் பிரச்சனை பார்க்கும்போது அது உறுதியாக தான் தெரியுது. இது முன்னாடியே கருத்து வேறுபாடு இருந்திருக்கு, அது சார்ந்து போயிட்டே இருந்திருக்கு. இப்போது இவங்களோட பிரிவுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வந்து நிற்கிது. அதான் உண்மை.
இல்லை ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் வந்து வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ள எந்த பிரிதலும் இல்லாத மாதிரி தானே தெரியுது.
இல்லை இல்லை, இது இப்போ ஆர்த்தி வந்து அந்த அம்மா வந்து எனக்கு பிரிவு இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா சந்தோஷம். நீங்கள் பிரிவு இல்லாமல் இருக்கணுங்கிறத என்னோட நோக்கமும் கூட. நீங்கள் பிரிவு இல்லாமல் இப்போ இந்த விஷயம் இப்போ எங்கே எப்போ ஏன் வருது? இப்போ நெருப்பு இல்லாமல் புகையாது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, இப்போ சரிம்மா, இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆர்த்தி நான் உன்னோட குடும்பத்தில் ஒருத்தனாவே நான் சொல்கிறேன், சரி இருக்கட்டுமே, இப்போ பிரிஞ்சு போகிறது இது வதந்தியாகவே இருக்கட்டுமே, என்னை பொறுத்த வரைக்கும் அது வதந்தியாகவே போயிடணும்னு தான் நான் உனக்காண்டி பேசுகிறேன். இல்லை இது சார்ந்து முன்னெடுத்து இல்லை என்னோட புருஷனை என் கட்டுப்பாட்டில் வைக்கணும், இந்த பிரச்சனை நீங்கணும்னா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுங்க. உங்கள் புருஷனை உங்கள் சொல்லுக்கும் உங்கள் அன்புக்கும் அடிமையாக்கி நீங்கள் காலம் ஃபுல்லாக இந்த விவாகரத்தோ இல்லை இந்த பிரிவுங்கிற ஒரு விஷயமே எல்லாமே செய்யலாம் இல்லையா? அதை சார்ந்து தானே நான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ அவங்களுக்குள்ள வந்து பிரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணும்? இல்லை அவங்க உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணால் அதுக்கு என்ன மாதிரி தீர்வு கிடைக்கும்?
இல்லை, இது நம்மளை ப்ரொமோட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஷோவாக இருப்போம். நமக்கு என்ன பொறுத்த வரைக்கும், ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் உங்களோட குடும்பத்துக்கு மேலே இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அளப்பெரித ஒரு மரியாதை இருக்குது. உங்கள் அப்பா அந்த பேரை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. உங்கள் அண்ணனும் ஒரு சமூக நல அக்கறை உள்ள ஒரு மனிதராக எப்பவுமே படத்தில் அவரோட படத்தில் ரொம்ப மற்றவங்க மாதிரியெல்லாம் கிடையாது. நீங்களும் அந்த மாதிரி தான். நீங்கள் ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா சமூக வலைத்தளங்களும் மற்ற விஷயங்களையும் நீங்கள் ஒரு ப்ளே பாய் மாதிரி உங்களை காட்டுறாங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு நல்ல குடும்பத்தில் இருந்து வந்த மனிதர். நான் அறிஞ்ச வரையில் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கான அந்த பிரிவுங்கிற ஒரு விஷயம் வேண்டாம். அதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் நான் ஆணித்தரமாக சொல்கிறது, வேண்டாம். இது உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கோ இல்லை உங்களோட எதிர்காலத்துக்கோ கண்டிப்பாக சிவன் இல்லாமல் சிவனும் சக்தியும் ஒன்றா இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த மரியாதை. அதே போல் நீங்களும் உங்கள் மனைவியும் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் உங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கைங்கிறது அடுத்த கட்டத்தை அடைய முடியும். நீங்கள் எப்போ உங்களோட அந்த கல்யாண வாழ்க்கையிலேருந்து விவாகரத்துங்கிற ஒரு நிலைக்கு எட்டுனீங்கனாவே உங்களோட தொழிலில் இன்னும் ஏறுமுகமாக இருக்காது, இறங்குமுகமாக தான் இருக்கும். இதை அறுதிட்டு உறுதிட்டு நான் சொல்லுவேன். காரணம் ஏன்னா இதை தான் நம்ம வந்து நம்ம வேற ஒரு நடிகரோட விஷயத்தில் நம்ம பதிவு பண்ணால் இப்போ அதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. உங்கள் விஷயத்துக்கு நான் அதான் வரேன். வேண்டாம், இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். உங்கள் அப்பா மேலே மிகுந்த மரியாதை உண்டு. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லபடியாக வாழணும். இந்த விஷயத்துக்கு ஒரு விவாகரத்துங்கிற ஒரு விஷயம் வேண்டாம். அதை தள்ளி போட்டு ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறதுக்கு என்ன விஷயமோ அந்த விஷயத்தை கையில் எடுங்க. அதுக்கு என்னால் முடிஞ்ச என்ன தீர்வோ, அதாவது சம்மந்தப்பட்டவங்களோட ஆதரவு இல்லாமல் எதுவும் நம்ம செய்ய முடியாது. நான் மட்டும் இல்லை, இங்கே பலர் முக்கியமான ஒரு சில அவரை நீங்கள் தொடர்பு கொண்டு அதுக்கு உண்டான விடயத்தை தேடுங்க. நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறத என்னோட நோக்கம் கூட.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.